வணக்கம் நண்பர்களே, சினிமா மொழியில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல்வேறு சிக்கல்களையும் பல்வேறு இடையூறுகளையும் சந்தித்து பெரும் எதிர்பார்ப்புக்கிடையே வெளியாகிருக்கும் படம் இந்தியன் 2. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். லஞ்சம் வாங்கினாலும் குத்துவேன், லஞ்சம் கொடுத்தாலும் குத்துவேன் என்று பகிரங்கமாக அறிவித்துவிட்டு இந்தியாவை விட்டு தப்பிச் சென்றவர் இந்தியன் தாத்தா. இந்தியன் முதல் பாகத்தின் இறுதி காட்சி இது. இப்போது வந்திருக்கும் இரண்டாம் பாகத்தில் சமூக வலைத்தளங்கள் மூலம் கம்பேக் இந்தியன் அப்படின்னு பலர் அவர் அழைக்கிறாங்க. அதனால் அவர் திரும்ப வராரு. வந்து லஞ்ச ஊழல்களை திளைக்கும் பெரும்புள்ளிகளை போட்டு தள்ளுறாரு. இதனால் மேலும் கூடுதலாக அவருக்கு வரவேற்பு கிடைக்கணும் இல்லையா? அப்படி கிடைக்கல. மாறாக கோபேக் இந்தியன், அதாவது திரும்பிப்போ இந்தியன் என்கிற குரல் எழுது. அது ஏன் என்பதற்கான விடை தான் இந்தியன் 2. படம் தொடங்கி சுமார் 30 நிமிடத்துக்கு பிறகு திரையில் தோன்றும் இந்தியன் தாத்தாவின் கைக்கே அரங்கம் அதிருது. அதன் பின் சில நிமிடங்கள் கழித்து வராரு. இந்தியன் தாத்தா என்கிற வேடத்தின் தன்மையை தன் தேர்ந்த நடிப்பின் மூலம் பன்மடங்கு அதிகப்படுத்தி காட்டியிருக்கார் கமல். இந்த பாகத்தில் பலவித தோற்றங்களில் வராரு. அவை திரைக்கதைக்கு பலம், அவருடைய ரசிகர்களுக்கு விருந்து. சித்தார்த், பிரியா பவானி சங்கர், ரகுல் பிரீத் சிங், சமுத்திரகனி, எஸ்.ஜே. சூர்யா, பாபி சிம்ஹா, ஜெகன், ரிஷி என ஏராளமான படத்தில் இருக்காங்க. மறைந்த நடிகர்கள் விவேக், நெடுமுடி வேணு, மனோபாலா உள்ளிட்டோர் பார்க்கும்போது கலக்கம் வருது. எல்லோரும் அவரவர் பங்கு சரியாக செஞ்சிருக்காங்க. சித்தார்த்துக்கு அதிக காட்சிகள் இருப்பது பலவீனம். சமுத்திரக்கனியின் வேடமும் காட்சிகளும் படத்துக்கு பலம். அனிருத் இசையமைச்சிருக்காரு. இந்தியன் முதல் பாகத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த படத்தில் பாடல்களே இல்லை அப்படிங்கிற உணர்வு தான் வரும். புதிதாக படம் பார்க்குறவங்களுக்கு தாத்தா வர்றாரே துள்ளலாக இருக்கும். காலண்டர் பாடல் காட்சிக்கு இனிமை. பின்னணி இசையில் அனிருத்தின் பாணி சில இடங்களில் நன்று. ஒளிப்பதிவாளர் ரவிவர்மன் படத்துக்கு பெரிய பலமாக இருக்கார். திரைக்கதையில் இருக்கும் பலவீனங்களை தம் காட்சிகளால் மறைச்சிருக்காரு. கலை இயக்குனர் முத்துராஜ் உழைப்பில் பணத்தில் புரளும் பகட்டுக்காரர்கள் மாளிகை உட்பட நம் வாழ்நாளில் பார்க்கவே முடியாத பல இடங்களை படத்தில் காண முடியுது. ஒளிப்பதிவாளர் ரவிவர்மன் மற்றும் கலை இயக்குனர் முத்துராஜ் ஆகியோரால் இந்த படம் பெரும் பணத்தால் இழைக்கப்பட்டிருக்கு என்பதை முழுமையாக உணர முடியுது. படத்தொகுப்பாளர் ஸ்ரீகர் பிரசாத் படத்தின் உணர்வு கிடாம குறைத்திருக்க வேண்டிய பல காட்சிகளை அப்படியே விட்டிருக்காரு. இயக்குனர் சங்கர், கபிலன் வைரமுத்து, லட்சுமி சரவணகுமார் ஆகிய மூவர் வசனங்கள் எழுதியிருக்காங்க. அதனால் பேச்சு அதிகம் என்கிற எண்ணம் வருது. இது பல கூர்மையான வசனங்களை பின்னுக்கு தள்ளிடுது. எழுதி இயக்கியிருக்கும் சங்கர் சொல்லும் கருத்தை விட காட்சிகள் பெரிதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைத்திருப்பது குறை. லஞ்ச ஊழல் விவகாரங்களில் இன்றைய இந்தியாவை படம் பிடித்திருக்காரு. வட மாநிலங்களில் நடக்கும் கற்பனை கெட்டாத லஞ்ச ஊழல்களை அம்பலப்படுத்தியிருக்காரு. அம்பலமாக தெரிகிற ஊரில் கோவணம் கட்டியவன் பைத்தியக்காரன் எனும் முதுமொழியை மையமாக கொண்டு திரைக்கதை எழுதியிருப்பது மூன்றாம் பாகத்துக்கான முன்னுரையாக அமைஞ்சிருக்கு. லஞ்சம் கொடுக்குறோம், இது தவறு என்கிற எண்ணம் கூட இல்லாமல் அது ஒரு இயற்கை நிகழ்வு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். வெகு மக்கள் மனநிலையை அடித்து உடைக்க முயன்றிருப்பதில் வெற்றி கண்டிருக்கு இந்த இந்தியன் 2. மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.